அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா TNPSC Group 4 2024க்கு சிலபஸ் வைஸ் வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம syllabus wise Tamil videos plus general studies வீடியோஸாக அப்லோட் பண்ணிட்டு வரோம் கண்டினியூஸாக. ஸோ வீட்டிலேருந்து படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், எஸ்பெஷலி அகாடமி போய் படிக்க முடியாத காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ப்ளஸ் ஒர்க்கிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தான் நம்ம சேனலில் தொடர்ந்து அப்லோட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் வீடியோ. சரி, ஓகே. நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டியில் 10th start பண்ணுறதா சொல்லியிருந்தோம். ஸோ அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம 10th இருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த இந்திய அரசியலமைப்பு லெசன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெசன். இதிலிருந்து 1 or 2 questions ரிப்பீட்டடாக வந்து பார்த்திங்கன்னா TNPSC எக்ஸாம்ஸில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரி, ஓகே. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம். ஸோ ஒரு இந்த வீடியோ ஃபுல்லாக தெளிவாக பாருங்கள். நம்ம யூடியூப்பில் தேவையில்லாமல் நிறைய வீடியோஸ் பார்த்துட்ருப்போம். சரி, ஓகே. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 60 கொஸ்டின் வந்து இந்த லெசன்ஸில் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம புக்கில் இருக்கக்கூடிய ஒரு லைன்ஸும் விடாமல் எல்லா கொஸ்டின்ஸுமே கிளியராக கவர் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு வந்து அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டத்தொடர் நடைபெற்றது வந்து பார்த்திங்கன்னா 1946 டிசம்பர் 9. இது வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1946 டிசம்பர் 6 வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ போட்டிருக்காங்கன்னா டிசம்பர் 9, ஒரு 3 நாளுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து ரெண்டாவது கொஸ்டின் வந்து அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர் வந்து சச்சிதானந்த சிங்கா, நிரந்தர தலைவர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பிரசாத். ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா யார், நம்ம நாட்டில் வந்து இந்தியாவோட முதல் குடியரசுத் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராஜேந்திர பிரசாத் தான். ஓகேங்களா? ஸோ ஓகே. தேர்டு கொஸ்டின் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் யாரால் வந்து பார்த்தீங்கன்னா கைப்பட எழுதப்பட்டது? நம்மளுடைய அரசியலமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேப்பர் பெனில் எழுதுன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எந்த பாணியில் எழுதியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிரேம் நரேன்னு சொல்லிட்டு இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கைப்பட வந்து எழுதியிருப்பாங்க. எந்த பாணியா? இத்தாலி பாணியில் வந்து எழுதியிருக்காங்க. புரியுதுங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஃபோர்த்து கொஸ்டின் வந்து அரசியலமைப்பு நிர்ணய சபை உறுப்பினர்கள் மொத்தமாக வந்து மாகாண நிதி பிரதிநிதிகள் எத்தனை பேர்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 389. அதில் 292 பேர் வந்து சைன் பண்ணி இந்த நிர்ணய சபை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க உறுப்பினர்கள். ஸோ அதுக்கப்புறமா இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் வந்து பார்த்தீங்கன்னா முகவுரை. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ ஆறாவது கொஸ்டின் வந்து எந்த ஆண்டு நடைபெற்ற பிரெஞ்சு புரட்சியின் போது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா முழங்கப்பட்டதுன்னா 1789. செவன்த்து கொஸ்டின், அடிப்படை உரிமை எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டதுன்னா USA. So யூஎஸ்ஏலேருந்து தான், அமெரிக்கா ஐக்கிய நாடுகள்லேருந்து தான் அடிப்படை உரிமைகள் வந்து பெற்றிருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் அடிப்படை கடமை வந்து எந்த நாட்டிலேருந்து பெற்றிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா. ஸோ ரஷ்யாவிலேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எடுத்திருக்கோம். நம்மளுடைய அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகள் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த கடமைகள் எல்லாமே வந்து ரஷ்யாவிலேருந்து தான் நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா 9th question, நம்ம சொத்துரிமை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அடிப்படை உரிமையில் இருந்தது. ஸோ அந்த அடிப்படை உரிமையிலேருந்து எடுத்து 307 வந்து 12வது அட்டவணையில் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பகுதியில். 1978 42வது சட்ட திருத்தம், இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் குரூப் 4ல் கூட கேட்டிருந்தாங்க. எந்த சட்ட திருத்தம் வந்து சொத்துரிமைன்றது 1978. அதுக்கப்புறம் 10th question வந்து அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை வந்து சரத் 32. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றத்தில் வந்து தனி மனிதன் போய் கூட வந்து பொதுநல வழக்கெல்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த சட்டம் வந்து பார்த்திங்கன்னா 32. அதுக்கப்புறம் 11வது கொஸ்டின், 1215இல் இங்கிலாந்து மன்னர் டேஸ் என்பவரால் வெளியிடப்பட்ட உரிமைகள் பட்டயமே மகாசாசனம் எனப்படுதுன்னா முதலாம் ஜான். ஸோ இந்த முதலாம் ஜான்றவர் தான் வந்து 1215இல் வந்து இங்கிலாந்து மன்னர் டேஸ் என்பவரால் வெளியிடப்பட்ட பட்டயம் கேட்டாங்கன்னா முதலாம் ஜான். ஸோ இதை லைட்டாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. 12வது கொஸ்டின், இந்திய அரசியல் அமைப்பில் புதுமையான சிற்பம் என BR அம்பேத்கரால் எதை குறிப்பிடனா அரசு நெறிமுறை கோட்பாடு, அதாவது பகுதி 4ல் இருக்கக்கூடியது தான் வந்து சொல்லியிருக்காங்க. புதுமையான சிற்பம் இது கேட்பாங்க. BR Ambedkar வந்து புதுமையான சிற்பம்னு எதை சொல்லியிருக்காங்கன்னா அரசு நெறிமுறை கோட்பாடு. அதுக்கப்புறமா வந்து 13வது கொஸ்டின், அவசர நிலையின் போது எந்த உரிமைகள் வந்து தாமாகவே நிறுத்தி வைக்கப்படும்னா 19. ஸோ இது வந்து அடிப்படை உரிமைகளில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 6 இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா 19வது உரிமை வந்து, அதாவது 19வது ஆர்டிக்கல் வந்து பார்த்திங்கன்னா அவசர நிலை, அதாவது வந்து 352, 356, 360 இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா அவசர நிலை. அப்போது மத்தியில் மாநில நிதி அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா தாமாகவே வந்து நிறுத்தி வைக்கிறது வந்து 19. ஸோ 19 வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்தியாவின் மகாசாசனம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா பகுதி 3. பகுதி 3 என்ன? அடிப்படை உரிமை தான். அதுக்கப்புறம் 15வது அலுவலக மொழி பற்றி சரத்து வந்து என்னது 343. ஸோ 343 தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னதுன்னா மகாசாசனம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா அலுவலக மொழி வந்து பற்றி சொல்கிறது வந்து 343. சிறிய அரசியலமைப்புன்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா 42வது சட்ட திருத்தம், அதாவது 42வது சட்ட திருத்தம் 1976. அது மூலியமாக தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இப்போ இந்த சமத்துவம், செக்குலரிசம் இதெல்லாம் ஆட் பண்ணதே வந்து பார்த்திங்கன்னா இந்த சட்ட திருத்தப்படி தான். அது வந்து பார்த்திங்கன்னா சிறிய அரசியலமைப்புன்னே சொல்லுவாங்க, புரியுதுங்களா? ஸோ இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொண்ட எத்தனை பகுதிகள் சரத்துக்கள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா 1950 ஜனவரி 26 வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பகுதிகள் இருந்ததுன்னா 22 பகுதி தான். 395 ஆர்டிக்கல், 8 அட்டவணைகள் வந்து இருந்திருக்கு, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நான் அடிப்படை உரிமைகள் மொத்தம் 6 இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. சமத்துவ உரிமை வந்து பார்த்திங்கன்னா 14லேருந்து 18, சுதந்திர உரிமை வந்து 19லேருந்து 22, சுரண்டலுக்கு எதிரான உரிமை வந்து 23லேருந்து 24, சமய சார் உரிமை வந்து 25லேருந்து 28, கல்வி மற்றும் கலாச்சார உரிமை வந்து 29லேருந்து 30, அரசியலமைப்பு தீர்வு காணும் உரிமை வந்து 32. ஸோ இது அப்படியே டைரெக்டாக லாஸ்ட் குரூப் 4ல் கேட்டிருந்தாங்க. புரியுதுங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமயசார் உரிமை, கல்வி கலாச்சார உரிமை, அரசியலமைப்பு தீர்வு காணும் உரிமை. அதுக்கப்புறம் 19வது கொஸ்டின், மத்திய மாநில உறவுகளை பற்றி ஆராய அமைக்கப்பட்ட குழு வந்து பார்த்தீங்கன்னா சர்க்காரிய குழு 1983. இது வந்து பார்த்தீங்கன்னா மத்திய கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண குழு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டதுன்னா ஒரே ஒரு முறை மட்டும்தான் முகவுரை வந்து பார்த்தீங்கன்னா திருத்திருக்காங்க. அதுக்கடுத்து இந்திய அரசியலமைப்பில் தற்போது எத்தனை அடிப்படை உரிமைகள் இருக்குன்னா மொத்தம் 6 தான் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா 22வது கொஸ்டின், நீதிமன்ற முத்திரையுடன் நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் கட்டளை அல்லது ஆணை என்றது வந்து பார்த்தீங்கன்னா நீதி பேராணை. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுநல வழக்கு ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணுற மாதிரி. அதுக்கப்புறம் 23 பிரிவு 45ல் வந்து பார்த்தீங்கன்னா மற்றும் 321A, இது வந்து தொடக்க கல்வி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஜுகேஷனை பற்றி சொல்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா எந்த சட்ட திருத்தம்னு 86வது சட்ட திருத்தம் 2002. 24வது வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின், அடிப்படை கடமைகளை பற்றி ஆராயறதுக்கு அமைக்கப்பட்ட கமிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கமிட்டி, அடிப்படை கடமைகள் பற்றி ஆராயறதுக்காக அமைக்கப்பட்ட கமிட்டி. அதுக்கப்புறம் 25வது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் மற்றும் துறை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மத்திய பட்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா 97, மாநில பட்டியல் 66, பொது பட்டியல் 47. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 100 இருக்குது மத்திய பட்டியலில், மாநில பட்டியலில் 61, பொது பட்டியலில் 52 இருக்குது. அதுக்கப்புறம் முதலாவது மொழி குழு அமைக்கப்பட்ட ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா 1955 வந்து முதலாவது மொழிக்குழு. அதாவது இது எதுக்கு அமைச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டு வந்து பார்த்திங்கன்னா மொழி வாரியமாக வந்து பிரிக்கிறதுக்காக அமைச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அரசியலமைப்பு நிர்ணய சபை அமர்வு வந்து எத்தனை நாட்கள் நடைபெற்றதுன்னா 11 அமர்வு 166 நாட்கள் வந்து நடைபெற்றிருக்கும். அதுக்கப்புறம் 28வது கொஸ்டின் வந்து அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா BR Ambedkar தான். ஸோ இவரோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 பேர் இருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 29வது கொஸ்டின் வந்து அமைச்சரவை தூதுக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு வந்து 1946. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நிர்ணய சபை அமைக்கிறதுக்கு முன்னாடி இருந்த குழு வந்து இதுதான். புரியுதுங்களா? ஸோ இது வந்து நம்ம தனியாகவே பார்க்கலாம். ஸோ இது வந்து அடிப்படை உரிமையில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 25, 26, 27, 28. ஸோ 25 வந்து பார்த்திங்கன்னா எந்த சமயத்தையும் ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை. 26 வந்து சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. 27 வந்து எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்கான உரிமை. 28 வந்து அதாவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ஒரு மதத்தை நீங்கள் வந்து பரப்புறதுக்கும் வரி செலுத்த வேண்டிய தேவை கிடையாது. புரியுதுங்களா? 28 வந்து பார்த்திங்கன்னா மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் வந்து பார்த்திங்கன்னா நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளை கலந்து கொள்ளாமல் இருப்பதுக்கான உரிமை. புரியுதுங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட்டில் மதம் சார்ந்து இருந்ததுன்னா அதோட வழிமுறைகளை பின்பற்ற தேவை கிடையாது. சரி, ஓகே, நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா 30 கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். ரிமைனிங் இருக்கக்கூடிய இந்த 30 கொஸ்டின்ஸை நெக்ஸ்ட் பார்ட்டில் வந்து பார்க்கலாம். Thank you. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து சிலபஸ் வைஸ் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.